மேலாக ரோட்டோரத்தில் இருக்கிற வறியவர்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தினமும் முன்னூறு பேருக்கு மதிய உணவினை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மதுரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு காந்தி மியூசியம், சிம்மக்கல், கோரிப்பாளையம், மதுரை அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் தலை காய விபத்து பகுதி என்று தொடர்ச்சியாக கடந்த ஆயிரத்தி முப்பத்தைந்து நாட்களாக இந்த கொரோனா இரண்டாவது அலையிலிருந்து தொடங்கி தொடர்ச்சியாக இந்த மதிய உணவினை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாள் என்பது மட்டுமின்றி நம்முடைய அமாவாசையும் நாள் கூட என்பதனாலே நம்முடைய பிக் பாஸ் புகழ் பிரபல நடிகர் அருமைக்குரிய நண்பர் வையாபுரி அண்ணா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர் வந்திருக்கிற நேரத்தில் அவருடைய திருக்கரங்களினாலே அவருக்கு ஏழைகளுக்கு இறங்குவது என்பது, உணவு வழங்குவது என்பதிலே எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும் என்ற அடிப்படையிலே அவருக்கு அவருடைய திருக்கரங்களினாலே இந்த உணவினை வழங்குவதற்கு முன்பாக வையாபுரி அவர்கள் சில வார்த்தைகள் பேசுகிறார்கள்.
நமஸ்காரம். பொதுவாகவே அதாவது உணவுங்கிறது எல்லாருக்குமே போதும்னு சொல்லக்கூடியது உணவு மட்டும்தான். அது நம்ம மதுரை அட்சய பாத்திரம் மூலமாக கிட்டத்தட்ட ஆயிரம் நாளை தாண்டி, நான் வந்து ஐம்பதாம் நாள் வந்திருக்கேன், நூறாவது நாள் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது, நிறையா நாள் வந்திருக்கேன். இருந்தாலும் இதை தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வந்து ரொம்ப நாளாச்சு, ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெகுலராகவே நாங்கள் இது எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருந்தோம். இடையில கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வர முடியல. இன்னைக்கு கண்டிப்பாக ஆயிரம் நாளை தாண்டியாச்சு, நீங்க வந்தாகணும்னு சொல்லியிருந்தாரு. அமாவாசையா இருக்கு, அதனால வந்து நம்ம உண்மையிலே முன்னோர்கள் நினைச்சு நம்ம வீட்டுல வந்து தர்ப்பணம் பண்ணுவோம், அங்கங்க இருக்கிறத நம்மளா முடிஞ்சதை தானம் பண்ணுவோம். அது அதையும் நினைச்சு இப்ப வரைக்கும் நம்ம மதுரை அட்சய பாத்திரம் மூலமா நெல்லை பாலு பண்ணிட்டு இருக்காருன்னா மிகப்பெரிய சந்தோஷம். அந்த கையில வாங்கி இந்த கையில கொடுக்கறத அதை விட பெரிய சந்தோஷமா நினைக்கிறேன். இங்க மட்டும் இல்ல, அவர் சொன்ன மாதிரி அரசு மருத்துவமனையிலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்லையும் சரி, காந்தி மியூசியத்திலையும் சரி, கோயில் வாசல்லையும் சரி, எங்கெங்கெல்லாம் தெரு ஓரமா உட்காந்துருக்காங்களோ அவங்களுக்கு பசியாற்றுறதுக்காக அவர் பண்றாரு. அவர் மூலமா சேர்ந்து நிறைய பேர் அதுக்காக உதவி பண்றீங்க. இன்னும் இந்த ஆயிரம் நாள் பத்தாம ஆயிரத்தை தாண்டி இருக்கு, இன்னும் பல ஆயிரம் நாட்கள் இதை கடக்கணும். பசி இல்லாம எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் மதுரை அட்சய பாத்திரத்தினுடைய நோக்கம், நெல்லை பாலுடைய நோக்கம். வாங்க, அதுபோல் நீங்களும் கொடுத்தீங்கன்னா இன்னும் பல பேருக்கு அது உதவியா இருக்கும். நன்றி, வணக்கம்.
அண்ணா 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 இங்க அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா அப்படியே.
ஐயா வாங்க, இங்க வாங்க
பார்வை.
ஐயா வாங்க.
ஆட்டோ டிரைவர்
நான் இங்க பாருங்க.
கணேஷ் வா.
ஒரு நிமிஷம் நேரம் இல்லைங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மதுரையில் மதுரை அட்சய பாத்திரம்ங்கிற பேரில் நெல்லை பாலு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாளாக பண்ணிட்டு இருக்காரு.
அண்ணே, தள்ளி போயிருங்க
அது இன்னைக்கு நேற்று இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
சுப்பிரமணியனை கொஞ்சம் கூட்டத்தை விலக்கி விடுண்ணே பின்னாடி.
குவாரண்டைம்ல இருந்து அப்போ ஆரம்பிச்சது. அதாவது சாப்பாட்டுக்காக எல்லாம் ரோட் ரோட்டில் கஷ்டப்படுவாங்களே, அவங்களுக்கு நம்ம
அண்ணே,
சுப்பிரமணியனை கொஞ்சம் பின்னாடி விலக்கி விடுங்கண்ணே.
பொட்டலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது.
இல்லை சுப்பிரமணியன்
தள்ளி போயிருங்க பேட்டி.
ஒரு நேர உணவாது மதிய உணவு கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சது.
அந்த பின்னாடி இருக்கார் பாரு, நெல்லை பாலண்ணே பின்னாடி இருக்கார், வர சொல்லுங்களேன்.
அது தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாளை தாண்டி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய அன்பும் ஆதரவும்.
இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவிகள் பண்றீங்க. அதை இந்த கையில வாங்கி அந்த கையில அவர் கொடுக்குறாரு, அவர் கையில வாங்கி நான் இந்த கையில கொடுக்குறேன்.
கீழே விழுந்துருங்க, மைக் கீழே இறங்கி.
இங்கே மட்டும் இல்ல, மதுரையில இருக்கிற ரோட்டோர மக்களும் சரி, ஆஸ்பத்திரியில இருக்கிற மக்களுக்கும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, யாரெல்லாம் பசியார இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நேரமாவது நம்ம பசியாத்தணும் அப்படிங்கிறது தான் மதுரை அட்சய பாத்திரத்துடைய நோக்கம். அதன் மூலமாக இன்னைக்கு வரைக்கும் நெல்லைபாலு செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. உங்களால முடிஞ்ச உதவிகளை இதை செஞ்சீங்கன்னா இன்னும் பசியே இல்லைங்கிறத உருவாக்கலாம்.
அண்ணே விடுங்கண்ணே.
அதுக்காக தான் தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டே வராரு. அவருடைய பணிகள் சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் திரை
சடங்கு இந்த மாதிரி எந்த விசேஷமாக இருந்தாலும் கூப்பிட்டா உடனே நான் கிளம்பி வந்துடுவேன், ஃப்ரீயா இருந்தா.
இப்போ அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது, ஏதாவது பிரச்சாரம் எந்த கட்சி சார்ந்து போகிற மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி?
அண்ணே,
அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஒரே கட்சி ஒரே கொள்கை எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா இப்போ
மற்றவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அதை பேசுற அளவுக்கு அறிவும் ஆற்றலும் இல்லை, அவ்வளவு பெரிய ஆளும் நான் கிடையாது. அதனால பெரிய பெரிய ஆட்கள்லாம் அதை பேசிட்டு இருக்காங்க, அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
இப்போ நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு இப்போ கமல்ஹாசன் அவங்க கூட ஒரு கோடி ரூபாய் நேற்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ நடிகர் சங்க கட்டடத்தினுடைய அடுத்த கட்ட ஸ்டெப் என்னவா இருக்குது உங்களுக்கு?
அது விஷால் சாரை கேட்டால் தெரியும், நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டால் தெரியும். ஏன்னா நானும் மற்றவர்களைப் போல ஒரு சாதாரண உறுப்பினர் தான். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி தான், முதல்ல வேலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சமூக சேவை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமோ பத்து நாளோ எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைமில் கண்டிப்பாக, அதாவது மக்களுக்கு என்ன நலத்திட்ட உதவிகளோ அதை எடுத்து சொல்கிறதுக்கு வருவேனே தவிர இன்னொருத்தவங்களை விமர்சனம் பண்ணுறதுக்கோ இன்னொருத்தவங்களை திட்டுறதுக்கோ நான் கண்டிப்பாக எப்பவும் இதுவரைக்கும் நான் எந்த மீட்டிங்லேயும் எந்த கட்சியை சார்ந்தும் பேசினதில்லை. அம்மா போட்ட நலத்திட்ட உதவிகளை மட்டும் சொல்லியிருக்கேன். அதுபோல் இப்போ எடப்பாடி அவர்கள் என்னென்ன இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு சொல்ல போறாரோ அதை எடுத்து சொல்றதுக்காக கண்டிப்பாக வருவேன்.
சுப்பிரமணியனே.
கிடையாது நம்ம.
ஆ வாங்க.